ஸ்தோத்திர பலி. புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர்.
ஸ்தோத்திரம்.
நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர்.
ஸ்தோத்திரம்.
என் வாயில் தேவனை துதிக்கும் புது பாட்டை தந்தீர்.
ஸ்தோத்திரம்.
இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர்.
ஸ்தோத்திரம்.
என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர்.
ஸ்தோத்திரம்.
என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடைகட்டினீர்.
ஸ்தோத்திரம்.
அன்பின் கயிர்களால் கட்டி இழுப்பவரே, என்மேல் நினைவாயிருப்பவரே, என்னை ஏற்றுக்கொள்பவரே, என்னை ஆதரிப்பவரே, தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர்.
ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறவரே, என்னுடைய எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விட்டவரே, என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருளி செய்பவரே, உமது வலதுகரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காக, உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக, நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே, நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தரே, என் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் என் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுகிறவரே, என் பொருத்தனைகளை கேட்கிறவரே, என் ஜெபத்தை தள்ளாமல் இருந்த தேவனே, தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனே, கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே, என் தாயின் வயிற்றில் என்னை சந்திக்கும் தேவனே, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை.
ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டதே.
ஸ்தோத்திரம்.
கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன்.
ஸ்தோத்திரம்.
என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே.
ஸ்தோத்திரம்.
என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர்.
ஸ்தோத்திரம்.
என் நோக்கம் நீரே கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்.
என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர்.
ஸ்தோத்திரம்.
என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர்.
ஸ்தோத்திரம்.
உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர்.
ஸ்தோத்திரம்.
என் காலை தள்ளாட ஒட்டீர்.
ஸ்தோத்திரம்.
என்னை காக்கிறவர் உறங்க மாட்டீர்.
ஸ்தோத்திரம்.
பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பீர்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் என் ஆத்துமாவை காப்பீர்.
ஸ்தோத்திரம்.
சங்கீதம் 7 மற்றும் 8. சங்கீதம் 7. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கத்தின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்துக் கொள்ளும். நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே. ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும். நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அவனுக்கு மரண ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார். இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான். தீவனையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் தீவனை அவன் சிரசின் மேல் திரும்பும். அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இருக்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 8. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாயிருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது என்பது. ஆமென்.